அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ரொம்ப முக்கியமான பதிவு, ஆழ்ந்து யோசிக்கக்கூடிய பதிவு. யோசிச்சு பாருங்களேன், இப்போ எந்த தானம் செய்தால் அல்லது எந்த வேண்டுதலை நிறைவேற்றினால் இறைவன் நாம் கேட்டதை தருவார் அப்படிங்கிறது தான் இந்த தலைப்பு. பொதுவாகவே எல்லாருமே அதைத்தானே விரும்பி பார்க்குறோம் இல்லையா? அதாவது மாந்திரீகம் தாந்திரீகம் அந்த ரெண்டு விஷயத்தில் தான் நம்ம மனசு எப்போவுமே போகுது, உண்மையான பக்தியில் போகிறது இல்லை. அதுலேயும் குறிப்பாக இந்த தாந்திரீக பரிகாரம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்ம எல்லாம் முயற்சி பண்ணுவோம். ஏன்னா நமக்கு பணம் வரணும், வசியமாகணும், இல்லை நிறைய விஷயங்களுக்காக தாந்திரீக பரிகாரங்கள் சொல்லப்படுகின்றன. அதை நோக்கி நாம் செல்கின்றோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த பக்தியில் ஒரு முதல் கட்டத்தில் சில வேண்டுதல் நம்ம வைப்போம் இல்லைங்களா? இப்போ முடி இறக்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க, அழகு குத்துதல், அக்னி சட்டி எடுத்தல், அதே போல் பூக்குழி இறங்குதல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லப்படுகின்றன. இது பக்தியில் ஒரு மூட நம்பிக்கை அல்லவா அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அப்படித்தானே? முடி எடுத்தால் ஏதாச்சும் நடக்குமா நமக்கு, அல்லது அக்னி சட்டி எடுத்தோம்னா ஏதாச்சும் நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் கேட்டோம்னா கண்டிப்பாக கிடையாது அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல நம்ம சொல்லக்கூடிய விஷயம். இதில் என்ன இருக்குது? ஆனால் அதில் இருக்க ஆழ்ந்த விஷயங்களை நம்ம யோசிக்கணும் இல்லையா? இந்த அக்னி சட்டி ஏன் எடுத்திருப்பாங்க, அல்லது முடி ஏன் இறக்கியிருப்பாங்க? ஏன்னா முன்னாடி இது தொன்று தொட்டு வரக்கூடிய பழக்கம். மூட நம்பிக்கையாக இருந்தாலும் அது எங்கேயாச்சும் ஒரு புள்ளியில் ஒரு நம்பிக்கையில் தானே ஆரம்பிச்சிருக்கும். அது என்ன நம்பிக்கையாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்களேன். இப்போ மனுஷன் சாதாரணமாக இருக்கும்போது நான் அப்படிங்கிற அகங்காரத்தோடு நம்ம இருக்கிறோம். என்னால் முடியும், நான் செய்கிறதுனால முடியும் அப்படின்ட்டு. இப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு தொடர்ந்து தோல்வி அடையுது அப்படிங்கும்போது அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஒரு இடத்துல உடஞ்சி போயிடுவோம். அப்போ நான் அப்படிங்கிற அகங்காரம் அப்படிங்கிறது அந்த இடத்துல பொய்யாகி விடுகிறது. அப்போ அது இயல்பாகவே நம்ம மனசுக்கு பழக்கப்படுத்தணும் அப்படிங்கும்போது இந்த சிகை அப்படின்னு சொல்லக்கூடிய முடி இருக்கு இல்லையா, அதை முடியை வந்துட்டு கோவிலுக்கு வந்து இறக்கிடுவாங்க. இயல்பாக ஒரு மனுஷனை அழகாக காட்டுறது அந்த சிகை இல்லையா? அந்த முடியை இறக்கிட்டோம்னா நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்கும், கூச்சமாக இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு முடி இறக்குனாலுமே கூட கொஞ்ச நாளைக்கு ஒரு மாதிரி இருக்கும். அது என்னன்னா மனதில் இருக்கக்கூடிய அகந்தையை போக்கக்கூடிய நிகழ்வாகத்தான் நம்ம பார்க்கணும். அதனால மொட்டையடிச்சதுமே இறைவன் நம்ம கேட்டதை கொடுத்துருவாரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஆனால் அது மனதில் இருக்கக்கூடிய அகந்தையை போக்கக்கூடியது. அந்த அக அகந்தையின் காரணமாக பல இடங்களிலே நாம் பலரையும் அனுசரித்து போயிருக்க மாட்டோம். எடுத்த முடிவெல்லாம் தவ தப்பு தப்பாக எடுத்திருப்போம், நம்ம தான் எடுக்கிறது சரின்னு. அப்போ அந்த ஒரு இடத்துல நம் மனதில் இருக்கக்கூடிய அகந்தையை அகற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அந்த முடி இறக்குதல் அப்படிங்கிறது இருந்திருக்கலாம். அடியேன் திருப்பியே சொல்கிறேன், இருந்திருக்கலாம். அதன் காரணமாக மனசில் அகந்தை இல்லாமல் யோசிக்கும் போது நம்ம சென்ற பாதையினுடைய சரியான வழி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி பல தடவை தோற்றுருப்போம், காரணம் அந்த கர்வம் அகந்த மனசில் இருந்திருக்கும். இப்போ அந்த முடி இறக்கணுமே அகந்தை போயிடுமானா கொஞ்சம் கொஞ்சமாக போகும், போகாமலாம் இல்லை.
நான் தான் பெரியவன் நினச்ச இடத்துல அந்த முடி இல்லாமல் பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கும். அது சைக்கலாஜிக்கலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். சில பேர்த்துக்கு அதுவே ஃபேஷனாக இருக்கும், அது வேறு. ஆனால் அந்த மரபுகளில் வந்தவங்களுக்கு அது பெரிய ஒரு விஷயம். அப்போ இறக்கும் போது அந்த கர்வம் அப்படிங்கிறது இல்லாதப்ப அப்போ மனுஷன் ரொம்ப நேராக யோசிக்க ஆரம்பிக்கிறான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே போல் அழகு குத்துறாங்க, அக்னி சட்டி ஏந்துறாங்க, பூக்குழி இறங்குறாங்க, அதெல்லாம் வேண்டுதலுக்காக, இது நடந்தா அல்லது இது நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இறங்குறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. ஏன் அப்படிங்கிற அந்த கேள்வி இந்த இடத்துல மனதில் தைரியத்தை உண்டாக்குவதற்காக அப்படின்னு வச்சுக்கலாமா? கண்டிப்பாக. ஏன்னா ஒரு விஷயத்தில் நம்ம வெற்றி அடையணும் அப்படின்னா விடா பிடிவாதமாக இருக்கணும், ஒரு தைரியமாக செயல்படணும். இப்போ போர் வீரர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா போர் புரிஞ்சு போகிறாங்க மற்ற ஊர்களுக்கு அல்லது நாடுகளுக்கு அப்படின்னா தைரியமான ஆட்கள் தான் அங்கே போக முடியும். இப்போ கையில் கத்தியை வச்சுக்கிட்டு வெட்டிப்பிடுமோ அப்படின்னு யோசிச்சாலோ, ஈட்டியை கையில் வச்சுக்கிட்டு அது நம்மளைய குத்திடுமோ அப்படின்னு நினச்சாலும் அந்த போருக்கு போக முடியாது. அப்படிப்பட்டவங்களுக்கோ அல்லது வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதை எதிர்கொள்ள தைரியமே இல்லைங்கும் போது இந்த அக்னி சட்டி ஏந்துதலாக இருக்கலாம், பூக்குழி இறங்குதலாக இருக்கலாம், அழகு குத்துறதா இருக்கலாம், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பயத்தை போக்கிடும். இப்போ நெருப்புனா சுடுன்னு தெரியும், தெரிஞ்சே இறங்கும் போது அது மீது உள்ள அந்த பயமானது போய்விடுகிறது. இப்போ நம்ம உடம்புல ஒரு துளையிட்டால் வந்து வலிக்கும்னு தெரியும், தெரிஞ்சே அந்த உடம்புல வந்துட்டு அந்த நாக்குலேயோ அல்லது கன்னத்திலேயோ அழகை இறக்கும் போது வலி தெரியுது. ஆனால் அதை பழகும் போது அந்த வலி மீதான பயமானது போய்விடுகிறது. அந்த நெருப்பு மேலே இருந்த பயம் கொஞ்சம் போகுது. அது நெருப்பு மேலே இருந்த பயம் இல்லை, நம்ம மனசுல தைரியம் அதிகமாகிறது. அப்போ தைரியம் அதிகமாகுது அப்படின்னா வாழ்க்கையை எதிர்கொள்ளக்கூடிய அந்த ஆற்றலானது நமக்கு கிடைக்கிறது. கிடைக்குமா இல்லையா? அப்படி வச்சுக்கலாமா? அப்போ அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம மனசுக்கு கிடைக்குது அப்படிங்கும் போது எந்த காரியத்திலும் என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த தைரியமானது வந்துடுது. வந்தாவே வெற்றி தானே. ஏன்னா கடினமாக உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், அதில் பயந்து பயந்து இருந்தோம்னா நிறைய பேர் ஏமாத்திடுவாங்க, இல்லை வர வேண்டிய பணம் வராமல் போயிடும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஆனால் தைரியமாக இருக்கும் போது ஏமாத்தினாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றலானது நமக்கு கிடைத்து விடுகிறது. நம்ம யாரும் ஏமாற்றவும் முடியாதல்லவா? தைரியமாக இருக்கவன்ட்ட யாராச்சும் வந்து மோதுவாங்களா? அப்போ இந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம அதோட பொருத்தி பார்க்கும் பொழுது எந்த விஷயத்தை இறைவனுக்கு தந்தால் நமக்கு வந்துட்டு நல்ல பொருளாதாரத்தை தருவார் அப்படின்னா, இறைவன் நமக்கு எந்த பொருளாதாரத்தையும் தருவது இல்லை. நம் உழைப்பிற்கு ஏற்றவாறு நம் விதியில எழுதப்பட்டவாறு எல்லாம் கிடைக்கின்றன. இருந்தாலும் அதற்கு நம்மை தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வேண்டுதல்கள் எல்லாம் நமக்காக கொடுக்கப்பட்டிருந்தன. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இது முடியிறக்கிறது, நம்ம சொன்ன மாதிரி அழகு குத்துறது எல்லாமே தைரியத்திற்காகவும் கர்வத்திற்காகவும் வச்சுக்கிட்டா உண்டியலில் போய் பணம் போடுறது எதுக்காக அப்படின்னு ஒரு கேள்வி எழும் இல்லையா? ஏன்னா நிறைய பேர் அப்படி தானே வேண்டிக்கிறாங்க. அபிஷேகத்துக்காக வாங்கி கொடுக்குறோம், அதே போல் உண்டியலில் போய் போடுறோம், இந்த மாதிரி வேண்டிக்கிறாங்களா, அதெல்லாம் எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எதுவும் நிலை இல்லாதது, எதுவும் என்னுடையது அல்ல அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு வருவதற்காக செய்யப்பட்டதாக இருக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நம்ம ஒரு பகுதி சம்பாதிக்கிறோம், அதில் வந்துட்டு ஒரு ஒரு விண்ணப்பம் நடந்து விடுகிறது அப்படிங்கும் போது இது என் செயல் அல்ல, உன் செயல் உனக்கானது அப்படிங்கிறனால அந்த பொருளை கொண்டு வந்து உன்னிடம் சேர்க்கின்றேன் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கிறாங்களே தவிர இறைவன் ஒன்றும் வந்து கமிஷன் ஏஜென்ட் மாதிரியெல்லாம் கிடையாது. கமிஷன் ஏஜென்ட் மாதிரி கிடையாது. தெளிவாக தெரிஞ்சுங்க. நீ இவ்வளோ கொடுத்தா நான் வந்து உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறது அளவுக்கு அந்த ஆற்றல் வந்துட்டு அவ்வளவு சாதாரணமானது அல்ல. தெளிவாக புரிஞ்சுக்கணும். இறைவன் எப்பொழுதுமே அப்படியெல்லாம் செய்வது கிடையாது, யாருக்குமே செய்வது கிடையாது, பாகுபாடு பார்ப்பதே கிடையாது இறைவன். முதல்ல இந்த விஷயத்தில் யார் கடினமாக உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு தகுந்த ஊதியத்தை இறைவன் எப்பொழுதுமே கொடுத்துக்கிட்டு இருப்பார். நான் வந்து நூறுரூபா சம்பாரிச்சுன்னா பத்து ரூபா உண்டியலில் போனால் அப்போ இவனுக்கு நூறுரூவா கொடுக்கலான்ட்டுலாம் கொடுக்க மாட்டார். அந்த அளவுக்கு நம்ம உழைச்சிருந்தோம் அப்படின்னா நூறுரூவா கிடைக்கும். நம்ம ஆத்ம திருப்திக்காக ஒரு பத்து ரூபாவை கொண்டு போய் உண்டியலில் போடுறோம். அடியேன் எப்பவுமே சொல்கிறது, நீங்கள் கொண்டு போய் எதையும் உண்டியல்ல எல்லாம் போடாதீங்க தயவு செஞ்சு. அடியேன் விண்ணப்பமாகவே கேட்டுக்கிறது என்னென்னா, உண்டியலில் நீங்கள் காசு போடணும்னு அவசியம் இல்லை. ஒன்று உங்களுக்கு கோயிலுக்கு தான் செய்யணும்னு விருப்பமாக இருந்ததுன்னா அங்கே மராமத்து பணி செய்கிறதுக்கு, உழவார பணி செய்கிறதுக்கு நீங்கள் அதை பணத்தை செலவு பண்ணலாம். இல்லை அதை வந்து நான் எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம் அப்படின்னா நிஜமாலுமே உங்கள் கண்ணுக்கு எதிரில் கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க இல்லையா? நம்ம வந்து பக்கத்து வீட்லேயோ எதிர் வீட்லேயோ சொந்தக்காரங்களையோ நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு கஷ்டப்படுவாங்க. உண்மையிலுமே அவங்கக்கிட்ட பணம் இல்லை அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியுதுன்னா அவங்களுக்கு ஒரு பொருளுதவியாக செய்யுங்க. இல்லைன்னா அவங்க வீட்டில் ஒரு குழந்தை இருக்குது, படிக்குது, அந்த படிப்புக்கு அவங்களால செலவு செய்ய முடியலன்னா அந்த படிப்புக்கு அந்த காசை செலவு பண்ணுங்க. ஆயிரம் ரூபா சம்பாரிச்சா நூறுரூவா நான் வந்துட்டு கோயிலில் உண்டியலில் போகிறேன்னு வேண்டதை எடுத்து அந்த நூறுரூவா அந்த குழந்தைக்கு படிப்புக்கு செலவு பண்ணுங்க. கண்டிப்பாக சாமி ரொம்ப சந்தோஷப்படும். கண்டிப்பாக சாமி ரொம்ப சந்தோஷப்படுவார். இல்லை மாற்று கருத்தே இல்லை. என்னடா இப்படி பேசுகிறோம் யோசிக்கிறோம்லாம் இல்லை. உண்மையாக மனிதன் மீது காட்டப்படாத அன்பு, அந்த அன்பு இறைவன் மீது நீங்கள் காட்டினால் அது பொய்யான அன்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது அடியேனுக்கும் பொருந்தும், எல்லாருக்குமே பொருந்தக்கூடிய விஷயம். அதனால தான் சொல்கிறது, உண்டியலில் பணம் போடணும் அப்படிங்கிறது என்னன்னா எதுவும் எனதல்ல அப்படிங்கிறதுக்காக போடுறது. எதுவும் எனது அல்ல அப்படிங்கிறது உண்டியல்லையும் போடலாம், நம்ம கண்ணுக்கு எதிரில் கஷ்டப்படுறவங்களுக்கும் கொடுக்கலாம். அதை அடிப்படையில் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த வேண்டுதல்கள்லாம் எதற்கு வைக்கின்றோம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். நண்பர்களே, யோசிச்சு பாருங்க. இதை பற்றின மாற்று கருத்து இருந்தாலும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள், எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் இந்த பதிவை உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்துக்குங்கள். நன்றி, வணக்கம்.